இன்று தேச தந்தை மகாத்மா காந்தியடிகளின் நினைவு நாளில் காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக அவருக்கு மலரஞ்சலியும் புகழஞ்சலியும் எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்க தலைவர் பெருமக்கள் செலுத்தினார்கள். மகாத்மா காந்தியடிகளுடைய புகழையும் தியாகத்தையும் தேசப்பற்றையும் மண்பற்றையும் இந்த உலகத்தில் மக்கள் உள்ளவரை யாரும் அவருடைய புகழை மறைக்க முடியாது. ஆனால் சில ஆண்டுகளாக தொடர்ந்து பாஜகவும் RSSும் மகாத்மா காந்தியடிகளை புகழை மறைப்பதற்காகவும் வரலாற்று திரிபுகளை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இந்த தேசத்தின் பிரதமராக இருக்கின்ற narendra modi அவர்கள் மகாத்மா காந்தியடிகள் உலகத்திற்கு தெரிந்ததே காந்தி படத்தை அட்டன்புரோ என்பவர் ஒரு எடுத்தார், அதன் மூலமாகத்தான் உலகம் முழுவதும் காந்தி தெரிந்தார் என்று ஒரு உண்மைக்கு புறம்பான வரலாற்று திரிபு செய்தியை பிரதமரே இந்த தேசத்தில் பேசுகிறார். மகாத்மா காந்தியடிகள் சுதந்திர போராட்டத்திற்கு வருவதற்கு முன்பாகவே உலகமறிந்த கதாநாயகனாக இருந்திருக்கிறார். அவர் தென்னாப்பிரிக்காவில் அந்த மக்களுடைய விடுதலைக்காகவும் அந்த மண்ணில் நடந்த அநியாயத்தை தட்டி கேட்ட மகாத்மா காந்தியடிகள் அவரை பற்றி அவர் லண்டனுக்கு படிக்க செல்லும் பொழுதே காந்தியார் டைம்ஸ் என்ற ஒரு பத்திரிகையில் ஒரு தலைப்பு வைத்து கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். ஜோன்ஸ்பர்க் டைம்ஸில் அவரை பற்றி சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு முன்பாக பல கட்டுரைகள் வந்திருக்கின்றன. அமெரிக்கா டைம்ஸ், இப்படி மெர்க்குரி நியூஸ், உலக புகழ்பெற்ற பத்திரிகைகள் அவரை பற்றி எழுதியிருக்கிறது. பிரிட்டிஷ் டெய்லி டைம்ஸ், இதெல்லாம் அவரை பற்றி ஒருவர் இந்தியாவிலிருந்து வந்து ஒரு பாரிஸ்டர் தென்னாப்பிரிக்க மக்களுக்காக போராடுகிறார் என்று கட்டுரைகள் இன்றும் வரலாறாக இருக்கிறது. இது யாரும் மறக்க முடியாது. அந்த தேசத்திலையும் இருக்கிறது, இந்தியாவிலையும் இருக்கிறது. நீங்கள் ஆன்லைன்லேயே பார்க்கலாம் அது. ஆனால் இந்த பிரதமர் என்ன சொல்றார்? மகாத்மா காந்தியடிகள் அட்டன்புரோ காந்தி என்ற படத்தை படம் பிடித்த பிறகுதான், வெளியிட்ட பிறகுதான் அவருடைய வரலாறு தெரியும் என்று உண்மைக்கு புறம்பான செய்தியை ஏன் சொல்லுகிறார்? அவருக்கு என்ன அஜெண்டா இது மாதிரி சொல்றதுனாலன்னா, RSS உடைய நாக்பூருடைய தலைமையிடத்தின் திட்டம் மகாத்மா காந்தியடிகளை புகழை சீர்குலைப்பது, அவருடைய இடத்தில் சவார்காரை கொண்டு வந்து வைப்பது, இந்த இரட்டை திட்டத்தில் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒருபோதும் india மக்களும் உலக மக்களும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், இதை புறந்தள்ளுவார்கள்.
காந்தியடிகள் படத்தை எடுத்த அட்டன்புரோவுக்கு 7 விருதுகள் கிடைத்தன. உலகமே போற்றுகின்ற விருதுகள் கிடைத்தது. இந்த விருதுகளை பெறும் பொழுது அவர் சொன்னார், மகாத்மா காந்தியடிகளாக தேச ஒற்றுமை, உலக ஒற்றுமை, அமைதிக்காக இதை சமர்ப்பிக்கிறேன் என்று சொன்னார். இப்படிப்பட்ட விருதுகளை பெற்றவரே வெளிநாட்டில் பிறந்து வாழ்ந்த அட்டன்புரோ சொல்லுகிறார் என்றால், இந்த மண்ணில் பிறந்த மகாத்மா காந்தியை பற்றி இந்த மண்ணில் பிறந்த பிரதமர் என்ன சொல்ல வேண்டும்? ஏன் திரிபு அரசியல் செய்கிறார்கள் என்ற கேள்வி இங்கே எழுகிறது. ஆகவே RSS வரலாற்றில் இருக்காது, பாஜக வரலாற்றில் இருக்காது. மகாத்மா காந்தியடிகள் உலகத்தில் மனிதர்கள் உள்ளவர்களை வரலாற்றில் இருப்பார். இதுதான் காங்கிரஸ் பேரியக்கம் தமிழ்நாட்டின் செய்தி. ரைட். அமித்ஷா தமிழகம் நாளை மறுநாள் வருவதாக இன்று கேள்விப்பட்டோம். தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எங்கள் தோழர்கள் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்துவார்கள். ஏனென்றால் அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை தேசப்பிதா ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு உற்ற தோழனாக உறுதுணையாக இருந்த பாபா சாஹேப் அம்பேத்கரை இழிவான கருத்துக்களை அம்பேத்கர் அம்பேத்கர் என்று இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷாவை கண்டித்து இந்த போராட்டம் தொடரும்.